என் அன்பு பிள்ளையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நிம்மதியாக இருக்கக்கூடிய உன்னுடைய குடும்பத்தில் தேவையில்லாமல் கலகத்தை மூட்டி பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற பெண்ணை பற்றி தான் உனக்கு அடையாளம் காட்டி கொடுப்பதற்காக உன் அம்மா வந்திருக்கின்றேன். என் தங்கமே, வாழ்க்கையில் நமக்கே இங்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய வீட்டில் இருக்கின்ற பிரச்சனைகளையே நம்மால் சமாளிக்க முடியவில்லை. நாமே நம் வாழ்க்கை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கும் பொழுது இவர்களுக்கு நம் குடும்பத்தில் என்ன வேலை, இந்த பெண் யாராக இருக்கும் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? அம்மா இவர்களை எல்லாம் பற்றி நினைப்பதற்கு எனக்கு நேரமில்லை என்று கூட நீ நினைக்கின்றாய். என் செல்ல பிள்ளையே, அதை அத்தனை எளிதாக விட்டுவிடக்கூடிய விஷயமாக இருந்தால் இன்று உன்னிடத்திலே உன் அம்மா நான் எடுத்து கூற வந்திருக்க மாட்டேன். என் பிள்ளையே, இவர்கள் ஏற்படுத்துகின்ற பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் விபரீதமானவைதான். அதனால் அதையெல்லாம் உன்னிடத்திலே முன்கூட்டியே சொல்லிவிடலாம் என்று நான் உன்னிடத்திலே பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் செல்ல பிள்ளையே, குடும்பம் என்பதை கட்டி காப்பாற்றுவது எவ்வளவு பெரிய கடினமான விஷயம் என்பது உனக்கு நன்கு தெரியும். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் சமாளிக்க முடியாமல் நாள்தோறும் நீ திணறித்தான் வருகின்றாய். ஆனால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் எங்கிருந்து வருகின்றது என்பதனை நீ இன்னமும் கண்டுபிடிக்கவில்லை. ஏதோ தினம் ஒரு பிரச்சனை, தினம் ஒரு போராட்டம் என்று வந்து கொண்டிருப்பதை மட்டும்தான் நீ உணர்கின்றாயே தவிர அதற்கெல்லாம் காரணம் யார், இதையெல்லாம் பின்னால் இருந்து செய்து கொண்டிருப்பவர் யார் என்பதனை உனக்கு இன்னமும் அறியாமல்தான் இருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை பற்றி நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் தெரியாமல் இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம்தான். அது என்ன தெரியுமா? எல்லோரையுமே நீ நம்பிக்கொண்டிருக்கின்றாய். அதுவும் கண்மூடித்தனமாக நம்பிக்கொண்டிருக்கின்றாய். யார் என்ன செய்தாலும் அதில் அவர்கள் பக்கம் நியாயம் இருப்பது போல நீ உணர்கின்றாய். உன்னுடைய குடும்பத்தில் யாராவது ஒருவர் மற்றவர்களை பற்றி ஒரு விஷயத்தை சொன்னால் கூட அதை நீ நம்ப மறுக்கின்றாய். உனக்கு அதை நம்ப வேண்டும் என்ற எண்ணம் இரு இருக்கும் இருக்கின்றது. ஆனால் எங்கே மற்றவர்களை கெட்டவர்கள் என்று சொல்கின்ற விஷயத்தை நம்பிவிட்டால் நம்மால் அந்த பிரச்சனையிலிருந்து சிக்கிக்கொண்டு மீள முடியாமல் நீ நின்று கொண்டிருக்க வேண்டும்.
என்று எண்ணிதான் நீ இதையெல்லாம் தவிர்த்து விடுகின்றாய். வாழ்க்கையில் நமக்கு இருக்கின்ற கஷ்டங்களை பார்த்து கொண்டு நம்முடைய வேலையை பார்த்து கொண்டிருந்தாலே போதும். மற்றவர்களின் பிரச்சனைகளில் நாம் ஒருபொழுதும் தலையிடக்கூடாது என்று நீ நினைக்கின்றாய். அது நல்லதுக்குத்தான் என்றாலும் இன்னொரு விஷயத்தையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? மற்றவர்களால் உன் குடும்பத்திற்கு வருகின்ற பின்விளைவுகளை எல்லாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். இதில் வருகின்ற பிரச்சனைகளால் நம்முடைய குடும்பத்திற்கும் நம்முடைய நிம்மதியான வாழ்க்கைக்கும் ஏதேனும் கேடு வந்துவிடுமா என்றுதானே என் பிள்ளை நினைத்து கொண்டு ஒதுங்கி கொண்டிருக்கின்றாயே தவிர ஒரு பொழுதும் யாருக்கும் பயந்து அல்ல என்பது உன் தாயானவள் எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் என் தங்கமே, மற்றவர்கள் குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்க வேண்டும் என்று நினைப்பவர்களை அத்தனை எளிதாக விட்டுவிட முடியாதல்லவா? அவர்கள் உனக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக இருக்கின்ற பட்சத்தில் நீ அதனை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? யார் உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடத்த வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களை பற்றிய சில விஷயங்களையும் கெட்ட விஷயங்களாக இருக்கும் பட்சத்தில் அதை நீ தெரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும். ஏனோ வாழ்கிறோம், ஏனோ நம்முடைய வாழ்க்கை செல்கின்றது என்றெல்லாம் நீ அப்படியே இருந்துவிடக்கூடாது. உனக்கென்று வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர்கள் உன் அருகிலேயே இருக்கின்றார்கள் என்று தெரிந்தால் நீ அவர்களிடத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் நடந்து கொண்டு இனி வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் நீ தவிர்த்து விடலாம் அல்லவா? ஏனென்றால் அவர்கள் அத்தனை சுலபமாக உன்னுடைய வாழ்க்கைக்குள் நுழைந்து உனக்கு பிரச்சனைகளை எல்லாம் எளிதாக ஏற்படுத்தி கொடுக்கின்றார்கள். அவர்கள் உன் வாழ்க்கையில் நுழைந்து எத்தனை பெரிய தவறுகளையும் எளிதாக செய்து விடுகின்றார்கள். சில சமயங்களில் அவர்களுடைய குணம் அப்படி. அவர்கள் அவர்கள் என்னவோ செய்துவிட்டு போகட்டும், அவர்களை அப்படியே விட்டுவிடலாம் என்று கூட நீ நினைக்கலாம். என் குழந்தையே, உன்னுடைய பெருந்தன்மையான மனது உன் அம்மா எனக்கு இல்லை. ஏனென்றால் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் அத்தனை பெரியது. அவர்கள் உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம், நீ சிந்திய கண்ணீர், இதையெல்லாம் மறந்துவிட முடியாது அல்லவா? என்னதான் நம் வாழ்க்கையில் நமக்கு நடந்திருக்கின்றது என்று காரணமே தெரியாமல் நீ அழுது புலம்பியதையெல்லாம் இனியும் தொடர வேண்டுமா, இல்லை அப்படியே இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டுமா என்பதையெல்லாம் நீயாகவே முடிவு செய்து கொள். இவர்களுக்கு எல்லாம் சரியான தண்டனையை கொடுக்க வேண்டியது இந்த அம்மாவினுடைய பொறுப்பாக இருக்கின்றது. என் தங்கமே, உன்னிடத்திலிருந்து அவர்கள் பெற்ற உதவிகள் ஆயிரம். ஒரு நாள் கூட அவர்களுக்கு நீ எதையுமே செய்ய மறுத்தது இல்லை. இது போன்ற குணங்களை கொண்ட என்னுடைய பிள்ளை உனக்கு துரோகங்களை செய்ய இவர்களுக்கு எப்படி மனம் வந்திருக்கின்றது? அது மட்டுமல்ல, இவர்கள் இதையெல்லாம் நீ கண்டு கொள்ளாவிட்டால் இன்னும் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்வார்கள். அதனால் உன் குடும்பத்தில் கலகத்தை மூட்டுகின்ற அளவிற்கு எண்ணங்களை கொண்டவர்கள் யாராக இருக்க முடியும்? அவர்களினுடைய அடையாளத்தையும் இந்த அம்மா நான் உன்னிடத்திலே சொல்லிவிடுகின்றேன். நான் சொல்லும் பொழுதே அவர்களுடைய புகைப்படமானது உன் கண் முன்னாலே வந்துவிடும். என் பிள்ளையே, நான் சொன்ன பிறகு நீ அவர்களை பற்றி என்ன நினைக்கின்றாயோ அதை அப்படியே செய்துவிடலாம். ஏனென்றால் அவர்கள் செய்கின்ற அத்தனையும் சுலபமான காரியம் கிடையாது. அவர்கள் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்ற விஷயம் சகித்து கொள்ளக்கூடிய விஷயம் அல்ல. என்னாலும் குடும்பத்திற்குள் இருக்கின்ற பிரச்ச பிரச்சனைகளை கொடுத்து ஏதோ ஒரு பிரச்சனை மூட்டிவிட்டு கொண்டே இருப்பது மற்றவர்களுக்கு வேடிக்கையாக இருக்கக்கூடாது அல்லவா? இதன் பிறகும் நீ இவர்களையெல்லாம் கண்டு கொள்ளாமல் அவர்கள் நாம் என்ன செய்தாலும் கண்டு கொள்ள மாட்டார்கள் என்ற எண்ணம் அவர்களுக்குள்ளே வந்துவிடும். அது உனக்கு மட்டுமல்ல, உன்னுடைய சந்ததிகளுக்கும் நல்லது அல்ல. ஏனென்றால் இதை பழகிவிட்டாயானால் உன்னுடைய எதிர்காலத்திலும் இது தொடர்ந்து நடந்து கொண்டேதான் வரும். என் தங்க பிள்ளையே, இந்த அம்மா சொல்லக்கூடியது ஒரு பெண். அந்த பெண் தான் உன உனக்கு இது போன்ற காரியத்தை துணிந்து செய்கின்றாள். அவள் உனக்கு தந்தை வழியில் அவரோடு பிறந்த ஒருவரினுடைய பிள்ளையாவர் என்பதனை நீ மறந்து விடாதே என் தங்கமே. அது மட்டும் அல்லாமல் உன்னுடைய இல்லத்திற்கு அவள் அடிக்கடி வந்து சென்று கொண்டிருப்பவள். உன்னுடைய குடும்பத்தில் அதிகமான அக்கறை கொண்டவள் போல உன்னுடைய இல்லத்தில் நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் முன்னின்று செய்வது போல செய்து கொண்டிருப்பவர். ஆனால் மனதிற்குள் எந்த நல்ல எண்ணங்களும் உன் குடும்பத்தில் மீது அவளுக்கு இல்லை. அது மட்டும் அல்லாமல் மற்றவர்களிடத்தில் என்னாலுமே உன்னை பற்றி தவறாகத்தான் செய்து கொண் சொல்லி கொண்டிருக்கின்றாள் என் பிள்ளையே. அதனால் இவர்களிடத்திலிருந்து நீ இனிமேல் கவனமாக இருக்க வேண்டும். என் தங்க பிள்ளைக்கு இந்த அம்மாவினுடைய அன்பும் ஆசிர்வாதங்களும் என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.